ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 11/12/2024 கார்த்திகை மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி இரவு 1:40 வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். ரேவதி நட்சத்திரம் பகல் 11:48 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஆகும். வரியன் நாமயோகம் மாலை 5:51 வரை உள்ளது. அதன் பிறகு பரிகம் நாமயோகம் ஆகும். வனிசை கரணம் இன்று நாள் முழுவதும் மரண யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 0. விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை வடக்கு. யோகினி கிழக்கில். பகல் 11:48 வரை சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அதன் பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அனைத்து நோய்களுக்கும் ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துக்கள் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.